பிரைட் விஷன் தமிழ்நேயர்களுக்கு அன்பு வணக்கம் நாம் இப்போ இருக்கிறது வந்து முருடீஸ்வரர் கோயில் கர்நாடக மாநிலத்தில் உள்ள முருடீஸ்வரர் கோயில் சிவன் கோயில் உங்க பேர் என்ன பகிர்ந்து வரீங்க ஐயா என் பேர் கார்த்திய நான் தமிழ்நாடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி வந்து முகத்தோடு இந்த சாமி தரிசனம் நான் அதுக்கு ஏற்பாடு செய்த முறைக்குறிச்சி மோகனும் விஜய் மோகன் ரொம்ப நன்றிக்கு இப்போ வந்து உங்களுடைய தலைவரனை பற்றி இந்த யூடியூபில் பார்க்குங்க ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க ரொம்ப நன்றிங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க சரி வணக்கம் வணக்கம் பேருந்தான் எங்கேருந்து வரது ஏன் என் பேர் வரது தமிழ்நாட்டில் பயன்பேரலில் கர்நாடக மாநிலம் மோடி சேர்ந்த ஆளுநருக்காக வந்தோம் இந்த ஆலயத்துக்கு வந்து நாங்கள் பனித்துள்ள விஜயகுமார் மோகன் சார் மூலம் இந்த ஆலயத்துக்கு நாங்கள் வந்தோம் ஆலயத்துடைய தரிசனம் மிக சிறப்பாக இருக்குங்க நல்லா இருந்தது இந்த தலை வரலாறு பற்றி தெரிஞ்சிருக்க ஆர்வமாக இருக்கும் அதை பற்றி நீங்கள் அனைவருக்கும் வணக்கம் பணிக்குள்ளி விஜயகுமார் சாருக்கும் மோகன் சாருக்கும் வணக்கம் என் நாட்டுடைய போற்றி என் நாட்டவருக்கும் இறைவாக எல்லாருமே கோயிலுக்குன்னு வராங்க வந்துட்டு சிவன் கோயில் நம்ம கும்பிட்டு போயிருக்கோம் ஃபேமஸான கோயிலுட்டு வந்துட்டு போயிடுறாங்க அப்படி கிடையாது நம்ம ஒரு கோயிலுக்கு வரோம்னாக்க அந்த கோயிலோட தலைவரலாறு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம வந்து ஆத்மார்த்தமாக கும்பிட்டு சாமி கும்பிட முடியும் இந்த வரலாறு என்னென்னு கேட்டிங்கன்னாக்க ராவணன்ட்டு ஸ்ரீலங்காவை ஆண்டிட்டு இருக்கிறாரு ராமாயணம் ராவண அதெல்லாம் உங்களுக்கு எல்லாேருக்குமே தெரியும் அதில் சொல்ல வேண்டியதில்லை அந்த ராவண வந்து கடும் தவம் புரிகிறாரு என்னன்னாக்க சிவன் வந்து யாருக்குமே சொந்தமாக இருக்கக்கூடாது தனக்கு மாத்திரமே சுத்தமாக இருக்கணும் தனக்கு மாத்திரமே சக்தியை கொடுக்கணும் கடும் தவம் புரிகிறாரு ஒத்த கால நீங்கள் தவம் புரிகிறாரு அதுக்கெல்லாம் சிவன் வந்து இது பண்ணுறதுக்கு இல்லை அப்போ வந்து நாரதர் வந்து பெருமாள் கிட்ட போய் கேட்குறாரு ஐயா இந்த மாதிரி ராவணை வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிஞ்சு புரிஞ்சாரு அவர் ஏதாவது தப்பாக வரம் கொடுக்குறாருன்னாக்க நமக்கெல்லாம் கஷ்டமாக போயிடும் நீங்கள் தான் இதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நாரதர் வந்து மக்கள் சார்பாக வந்து இவர்கிட்ட கேட்குற பெருமாள் கிட்டே கேட்குறாரு அது பெருமாள் சொல்கிறாரு இது வந்து திருவிளையாடல் என்னோடய திருவிளையாடல் சிவனோட திருவிளையாடல் அதனால் அதை நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்போது சிவபெருமான் வரதே இல்லை கிட்ட அப்போது ராவணனுக்கு பயங்கரமாக கோபம் ஆகிடுச்சு தவத்தை கழிச்சிட்டு இப்போ நீங்கள் எனக்கு அந்த வரத்தை கொடுக்கலனாக்க நான் என்னோடய பத்து தலையும் அறுத்துக்கிறேன் அப்படின்ட்டு கத்தி எடுத்து நாலஞ்சு தலையை கடற்கடன்னு அறுத்துடுறாரு அப்போது சிவபெருமான் அவரோட பசத்துக்கு மிச்சு முடியறதில்லை அவனால் அதாவது கடவுளை நான் மனமுறிக்கி கேட்டோன்னாக்க ஓடி வந்து அருள் புரிவார் அப்படி அவர் தலையை அறுக்கும் போது தாங்க முடியாமல் கடை ஓடி வந்து நீ கேட்ட நான் வரத்தை கொடுக்குறேன் ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்றது நீ எடுத்துகிட்டு போகும்போது என்னோடய சிவலிங்கத்தை வந்து நான் என்னோடய உருவத்தை வந்து சிவலிங்கமாக மாற்றி ஒன்று கொடுக்குறேன் இது எங்கே கீழே வச்சிடக்கூடாது கீழே வச்சிக்கின்னாக்க நான் வந்து உங்கள் ஸ்ரீலங்காவுக்கு உன்னோட வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு சரிங்க நான் எங்கேயுமே நான் வைக்கிறதுக்கு இல்லை அப்படின்ட்டு கிளம்புறாங்க அவர் அந்த சிவலிங்கத்தை வாங்கிட்டு வழியில் வரும்போது சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சு அப்போ அஞ்சு மணி ஆயிடுச்சுனாக்கா அவர் வந்து சாயங்காலம் சந்தியா வந்தனம் அதாவது அந்த இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பிராமணன் ராமணன் வந்து பிராமணன் சிவனோ பெருமாளோ யாருமே வந்து சத்திரியர்கள் அவங்கள அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க ஆனால் பிரா ராவண வந்து அரக்கனாக இருந்தால் கூட அவன் வந்து பிராமணன் அவன் என்ன பண்ணுறான் அந்த சந்தியாவந்திரம் பண்ணுறதுக்கு கீழே வைக்க முடியாது என்ன பண்ணுறதுன்னு கேட்கிறான் அப்போ பெருமாள் வந்து பிள்ளையாரை வந்து அனுப்பி விடுறாரு ஒரு மாடு மேய்க்கிற சின்ன பையனாக அனுப்பி விட்றாரு அப்போ இந்த ராவண வந்து அந்த பையனை கூப்பிட்றான் எங்கள் பாப்பா ஒரே ஒரு நிமிஷம் ஒரு சின்ன உதவி பண்ணுறாங்க என்ன பண்ணுறோம் இந்த சிவலிங்கத்தை நான் போய் சந்தியாந்திரம் முடிச்சுட்டு வர வந்து நீங்கள் கையில் மாத்திரம் வச்சுருக்கோம் நான் வந்து ஒரு ரெண்டு செகண்டாக வாங்கிக்கிறேன் அதனால தான் நான் வாங்கிக்கிறேன் ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன கண்டிஷன் நான் மூணு வாட்டி லங்கேஸ்வரா லங்கேஸ்வரா லங்கேஸ்வரான்னு கூப்பிடுவேன் அப்படின்னா வரல என்ன கீழே வச்சுட்டு வரேன் அவர் அவர் பெரிய இதாச்சே மந்திரவாதி ஆச்சே முடிச்சிட்டு முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சரின்னு இருந்தார் இவர் போய் ஒரு முழுக முழுகும் போது லங்கேஸ்வரான்றாரு திருப்பி ரெண்டாவது முழுக்க முழுகும் போது லங்கேஸ்வரான்றாரு மூணாவது முழு முழுகும்போது தண்ணியில் லங்கேஸ்வரான் இருக்கிறார் டக்கல் கீழே வச்சுருந்தாரு அங்கேருந்து கோபத்தோட ஓடி வந்து அது எடுக்கிறதுக்கு பார்க்குறாரு ராவணனால் எடுக்க முடியல அப்போ வந்து பிள்ளையார் வந்து தலையை நம்புறவுன்னு குட்டுறாரு இன்றைக்கி நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போனால் தலைக்கு வந்து இப்படி குட்டிக்கிறோம் அதுதான் இந்த கோயிலோட பணம் வரலாறு அந்த சிவபெருமான் வந்து சிவலிங்கமாக இங்கே வந்து உட்காந்து தான் முருடியும் இது வந்து எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்றது என் ரொம்ப சந்தோஷம் நன்றி